ஊர்ல இந்த முருங்கைக்கீரை வீட்டுக்கு வீடு முருங்கை மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சாப்பிட்றாங்க நிறைய பேர், எல்லாருமே சாப்பிட்றோம். ஆனா இதனால என்ன பயன், முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்குதுன்னு யாரும் அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம வீடியோவை பாருங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு இதுல எவ்வளோ பயன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடும்போது அது நம்மளுக்கு ரொம்ப நன்மையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ நீங்க உங்களுக்கு எதை பத்தி பார்க்கணுமோ நீங்க சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை பத்தி போடுவேன். ஏன்னா நம்ம கார்டன்ல வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச செடி நான் வச்சிருக்கிறேன். திருநீற்று பச்சிலை வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை இருக்குது, துளசி இருக்குது, துளசி இருக்குது, கத்தாழை இருக்குது, அப்புறம் கருவேப்பிலை இருக்குது, மஞ்சள் இருக்குது, நிறைய கொய்யா. ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு கொ- கொய்யா மரத்தை பத்தி போடுறேன். கொய்யா இலையும் நான் ஏர் பேக்காக போடுறேன். அது நான் ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு வீடியோல சொல்றேன். டெய்லி விலாகில் நம்ம போடுறோம் முருங்கைக்கீரையை பத்தி, ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், நான் இன்ஸ்டாலையும் போடுறேன். நீங்க போயிட்டு அதில் பார்க்கலாம். அது நீங்க போயிட்டு பார்க்கணுன்னா முதல்ல நம்ம சேனல் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, bye.